அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் இசக்கி கார்வன் அவருடைய தயாரிப்பில் என்னுடைய சகோதரன் கிட்டவருடைய இயக்கத்தில் வெளிவருகிற ஆட்டி திரைப்படம் வெல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு, தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படலை. ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு மூன்று படங்கள். முதலில் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது. எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான். இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான், பெரிய வசூல் நடத்துறான். திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம், இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான், பெரிய வணிகம் பண்றான். இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி, அதுவும் குறிப்பாக ஈழத் தமிழர்களை, ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான். ஆனா அந்த படத்தை எங்க வேணாலும் நீ ஓட விடலாம், எங்க கோட்டைக்குள்ள உன் படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விடிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன், ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எழுபது காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள். இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆளுகிறார்கள். அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி, சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளில் எடுக்கக்கூடியவர். நூத்தம்பது கோடியில படம் எடுக்கிறாங்க, கதை இல்ல. பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய இயக்குநர்கள்ட்ட கதை இல்லை. ஆனா பெரிய நடிகர்கள் கதை இல்லாத இயக்குநர்கள்ட்ட தான் நடிக்கிறாங்க. ஆனா கதை இருக்க இயக்கூடிய இயக்குனர் பெரிய நடிகர் வர்றதில்லை. அதான் இங்க பிரச்சனையே. ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சுக்கிட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல சாட்டை என்கிற வலையொலி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் கிட்டு தான். நான் வந்து நக்கல் நையாண்டியா பேசுவேன் மேடைகள்ல, ஐயா வைகோ போல பேசுவேன், கலைஞர் ஐயா போல பேசுவேன், கமலஹாசன் போல பேசுவேன், மிமிக்ரி பண்ணுவேன். அது இயல்புல சின்ன வயசுல இருந்து பண்றது. இப்ப மேடைகள்ல வந்து நான் ஐயா வைகோ போல பேசுறதா அண்ணன் அண்ணன் கூட கண்டிப்பாங்க, டேய் யாரை வேணாலும் பேசு, அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகனை பேசாத அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் தான் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு தாய் தாய் அன்போடு எல்லாரையும் நேசிப்பார் இல்லையா, அதனால பேசக்கூடாதுன்றவாங்க. நாங்க என்ன பண்ணோம், களவாணித்தனமா எங்க அண்ணனுக்கு தெரியாம அண்ணன் எங்க யூடியூப்பா பார்க்க போறாரு அப்படின்னு கிட்டு ஒரு ஒரு நைய புடைன்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாப்புல. அப்ப அவர் கூப்பிட்டானே, சேனல் சரியா போக மாட்டேங்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னாப்புல. என்ன பண்ணுவோம், நான் இப்போ மெடிக்கல் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறேன், நடத்திக்கிட்டு இருக்கிறேன். பக்க இரவு ஆறு மணிக்கு மேல பெரிய வேலை கிடையாது, நீங்க வாங்க அப்படின்னா. இப்போ வீட்டு பக்கத்துல உறையூர்ல அவருடைய சின்ன அறை, ஒரு பத்துக்கு பத்து அறை தான். அதுல போயிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, நீங்க வந்து வைகோ மாதிரி நல்லா பேசுறீங்க, நம்ம ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுவோம்னு சொல்லி வைகோ மாதிரி ஒரு காமெடியா ஒரு சட்டையர் பண்ணிடுவோம். கிரேக்க புயல் அப்படின்னு ஒரு ஒரு தலைப்பு வச்சு முதல் காணொலி பாத்துக்கோங்க. ஒரு சேனல்ல ஒரு ரெண்டு மூணு காணொலி தான் வெளியிட்டு இருக்காப்ல. முதல் காணொலி ரெண்டு பேரும் எடுத்து ரெண்டு மூணு நாள் தூங்காம கிடந்து வீட்டுக்கே போகாம இரவு முழுக்க ஒரு ஷூட் எடுத்து பெரிய திரைப்படம் இது போல டீசர், அதுக்கு ப்ரோமோ அப்படிலாம் வெளியிட்டு எல்லாம் பண்ணி இன்று மாலை கிரேக்க புயல் வெளிவரும்னு போட்டோம். அது சமூக வலைதளங்களை பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து வைகோ எங்களை பேச, வைகோக்கு எதிராக எங்க ஆளுக்கு அப்புறம் நிக்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய இது இருக்கும்போது நாங்க இந்த விட மொத்த தமிழ் தேசிய மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. போனை போட்டு உனக்கு என்ன வேலை பார்க்க சொன்னா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, டேய் கொன்னே போடுவேன். எவன் அவன் எங்கடா இருக்கான் வர சொல்றான். மதுரைக்கு மதுரைக்கு போனா செந்தமிழ் பைந்தமிழ் அகநானூறு புறநானூறு பதிட்டு பத்து பரிபாடல் எல்லாம் வருது எங்க அண்ணன் இருந்து. ஐயோ பம்படியா வந்து சிக்கிருக்கமே, ஜூல வந்து மாட்டு மாதிரி ஆகி போச்சாம்னு ஒழுங்கு மரியாதையை அதை எடுத்துட்டு நான் செய்ய வேண்டிய சேலையை செய்யுங்கடா அப்படின்னாரு. முதல் காணொலியை நீக்க வச்சிட்டாரு. முடிஞ்சா சோழி. அப்படிதான் ஆரம்பிச்சோம். அப்ப அவர் அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வேற வேற காணொலியில அண்ணனுக்கு இடைஞ்சல் வராத, அண்ணன் திட்டாத காணொலிகளா போட ஆரம்பிச்சோம். அப்புறம் பாராட்டினாங்க, வாழ்த்துனாங்க, தட்டி கொடுத்து கொண்டு போங்கடா கொண்டு போங்கடான்னாங்க. அப்ப அவர் வந்து கலைத்துறைக்குள்ள அவர் பயணப்பட்டாரு. அப்புறம் நான் வந்து அதை யூடியூப்பா மாத்தலாம்னு சொல்லி சாட்டைங்கிற வலையொலி ஆரம்பிச்சேன். நான் சாட்டைங்கிற வலையொலி இன்னைக்கு வளர்ந்துருக்கு. நான் அறியப்பட்ட முகமா மாறி இருக்கேன்னா எங்க அண்ணன் எந்த அளவுக்கு எனக்கு மிக முக்கியமான பங்காற்றணும், அதே போல அதனுடைய அடித்தளத்தை போட்டு கொடுத்ததுல என்னுடைய சகோதரன் கிட்டுக்கு வந்து மிகப்பெரிய பங்குண்டு. நான் ஏதாவது ஒரு தளத்தை நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருந்தேன். நன்றி அன்பு சகோதரா. அவருடைய ஆர்வம் வந்து ரொம்ப இதா இருக்கும், ரொம்ப கியூரியாசிட்டி இருப்பார், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பாப்ல. இரவு முழுக்க அந்த ஏஆர் ரஹ்மான் இரவுலாம் தூங்க மாட்டான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இரவு தூங்கவே மாட்டாப்ல. நம்ம ஒன்று எடுத்து வச்சிருந்தா இரவு எடிட் பண்ணி வேற ஒன்று வச்சிருப்பாப்ல. அதுல ரெண்டு பேருக்கும் சண்டெல்லாம் வந்திருக்கு. அது ஒரு விஷயம், ஒரு ரெண்டு மூணு மாசத்துல சண்டெல்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து அந்த கருத்தை வந்து மெருகூட்டுவார். அப்படி ஒரு ஆகச்சிறந்த கலைஞன். அவன்கிட்ட வந்து உண்மையிலேயே ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வரலாறை பதிவு செய்ய சொன்னா ஆகச்சிறந்த வரலாற்றை, தமிழ் இனத்தினுடைய வரலாற்றை பதிவு செஞ்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர். என்ன பெரிய தயாரிப்பாளர் சிக்கலை இந்த தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளரா வந்து ஆகச்சிறந்த படைப்பெடுப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணனுடைய காலம் பிறக்க இருக்கிறது. அந்த காலம் தமிழ் தேசிய காலம் பிறக்க இருக்கிறது. கிட்டு போன்ற படைப்பாளிகள் கொண்டாடப்படுகிற காலமும் பிறக்க இருக்கிறது. இந்த படம் ஆகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து ஒவ்வொரு தமிழர்களும் கொண்டாட வேண்டும். சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பலவாட்டி பார்த்து நாம் வெற்றி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
சார் என்ன அடுத்த படம் ரெட் ஜெயிண்டான்? ஏம்மா நியாயமா இது எங்க உட்காந்துருக்கோம், யாரு கூட உட்காந்து?
அதுவும் ஒரு நிமிஷம் நீ ரைட்ல பார்த்தனா துரைமுருகன் உட்கார்ந்துருக்காரு. இவரும் நானும் ஆரம்பத்துல எடுத்த அந்த குறும்படங்கள்லாம் ஒருவேளை கூப்பிட்டு கதை கேட்கும்போது அதுக்கு முன்னாடி அதை பார்த்தாங்கன்னு வைங்களேன், ஐயோ ரெண்டு பேரும் இப்படி உட்கார வேண்டியதான். மகிழ்ச்சி. சரி, இது என் அண்ணனை அழைக்கும் கதறி திரிந்தோம். ஏதோ ஒரு குரல் எங்கள் அழுகையை தாண்டி அதிகாரத்தை நோக்கி திருப்பி அடிப்பேன் என்றது. சொல்லி முடிக்கும் முன்னே அந்த குரலின் வேகத்தை கண்ட அரசாங்கம் அவனை சிறையில் தள்ளியது. ஆனால் அடங்கவில்லை அந்த குரல். அந்த குரல் எங்கெல்லாம் நீதி கிடைக்குமோ அங்கெல்லாம் தேடி அலைந்தது. நீதியை தேடி அரசாங்கத்தின் வாசலில் நின்றது. எங்குமே ஏமாற்றம் என்றதால் தனித்தே ஒரு சக்தியாக மாறி நாம் தமிழர் என்றது. சற்று வேட்டியை இறுக்கி பிடித்துக் கொண்டு ஒரு குரல் யார் தமிழர் என்றது. அப்போதுதான் தமிழனுக்கு புரிந்தது யார் திராவிடன் என்று. விடுமா திராவிடம், விடுமா திராவிடம், விடுமா திராவிட புத்தி. தமிழனை ஏய்த்தே பிழைத்த புத்தி அல்லவா துணைக்கு ஆரியத்தை அழைத்தது. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முருகன் என் முப்பாட்டன் என்றதும் முனகிக் கொண்டே வா மோதி பார்ப்போம் என்றால் திராவிடன். இதோ வருகிறேன் என்று படை திரட்டி கிளம்பினான் எங்கள் கம்பீர குரல்கார். அறுபது ஆண்டுகளாய் தமிழர் வாழ்க்கையில் படிந்த கரையை பத்து ஆண்டுகளில் சரி செய்ய முடியுமா என்ன? இது ஒரு நெடும் பயணம். இந்த நெடும் பயணத்தில் நமக்கு துணை நிற்பது அவன் ரத்தம் கசியும் குரல் மட்டுமே. அவன் குரலே எங்கள் ஆயுதம். இதை அறிந்தே பல ஈன குரல்களை அவன் எங்கள் முன்னே திருப்புகிறான். அவனுக்கு புரியவில்லை நாங்கள் போருக்கு நேரம் காலம் பார்த்து செல்வதில்லை என்று. அவதூறுகளை மட்டுமே பேசி வாழ்பவனுக்கு ஆயுதம் என்றால் என்னவென்று தெரியுமா என்ன? அறிவாயுதத்தோடு வா, அவன் உங்கள் முன்னே நிற்பான். அண்ணா வாருங்கள்.
ஆனால் எல்லாரும் வந்து புலியோடைய கர்ஜனை கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. நானும் காத்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். கிட்டு தம்பி கிட்டு மிகச்சிறந்த இயக்குனர். அவனுடைய அதாவது எவ்வளோ எளிமையாக ஒரு ரெண்டு நிமிடத்துக்குள்ள ஒரு நிமிடத்துக்குள்ள ஒரு மிக பெரிய செய்தியை வந்து எளிமையாக சொல்கிற வித்தை இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் வாய்த்தது கிடையாது. கிட்டுக்கு வந்து அந்த திறமை இருக்குது. அவருடைய முந்தைய படங்களும் சரி, அந்த திரைப்பட இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் எடுத்த குறும்படங்கள், குறிப்பாக வந்து ஒரு திராவிடம் குறித்து ஒரு ப சின்ன காணொலி பண்ணியிருப்பாப்புல. அந்த திராவிடத்தை பற்றி நாங்கெல்லாம் பல கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கோம், யார் தமிழர் அப்படின்லாம் இவங்க இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையா அந்த அந்த காணொலி முடியும் போது யார் தமிழர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பார். யார் தமிழர், யார் திராவிடர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பார். அப்படி மிகச்சிறந்த காட்சி ஊடக அந்த தன்மை கொண்ட ஒரு இயக்குனராக இருக்கிற தம்பி கிட்டு அவர் எடுத்திருக்க இந்த ஆட்டி திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிக சிறப்பாக தமிழ் தேசிய பணிகளை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் வந்து அவருடைய பின் தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த திரைப்படமும் அதுக்கான பங்களிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
தம்பி ரொம்ப நெகிழ வச்சிருவான். அது படத்துலையும் தான் பாசத்துலையும் ரெண்டுலையுமே செய்வான். அவன் தான் என் தம்பி கிட்டு. உண்மையில் என்னன்னா, ஆகச்சிறந்த சினிமாக்களை எடுக்கிறதுக்கான மிகச்சிறிய சிறந்த படைப்பாளிகள், திறமைசாலிகள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். அது குறிப்பாக தமிழ் சினிமாவில் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களின் ஆகச்சிறந்த கதைகளை நான் வந்து பூங்காக்களிலும் மொட்டை மாடியிலையும் தேநீர் கடைகளிலும் கேட்டிருக்கிறேன். ஆனால் திரையில் மட்டும் பார்த்ததில்லை. அதுக்கான வாய்ப்பு என்னன்னு தெரியல. அது திரையில் எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் நம்ம சரி பண்ணணும்னு. தமிழ் சினிமாவில் ஒரு சிறிய தொகையில் பெரிய படம் எடுக்கிற திறமசாலி தம்பி கிட்டு. அவன் மேதகுன்னு ஒரு ஆகச்சிறந்த படம் எடுத்தான் தலைவரை பற்றி. அந்த படத்துக்கு முன்னாடி அதை ஒரு குறும்படமாக எடுக்கும் பொழுது என்கிட்ட வந்தான், அண்ணா இது மாதிரி ஒரு இது பண்ணணும், ரைஸ் ஆஃப் கரிகாலன் கரிகாலன்னு நீங்கள் நடிக்கணும்னு. அப்போ அதில் நான் நான் வந்து நடித்து கொடுத்தேன். கஜா புயல் காலகட்டத்தில் நாங்கள் களத்தில் நின்று போராடும் போது தான் தம்பி வந்தான். ஆவணப்படமாக ஒன்றெல்லாம் எடுத்து காட்சிப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். அதன் மூலம் வந்த ஒரு ஒப்பற்ற கலைஞன். அப்போ மேதகுப்பா எடுத்ததுக்கு அப்புறம் அவன் வந்து பெரிய டைரக்டரு, பெரிய பணம், பெரிய செல்வம், அது மாதிரி ஒரு நல்ல படைப்புகள் கொடுப்பான் அப்படின்னு தான் நான் நம்பினேன். ஆனால் எல்லா நல்ல கலைஞருக்கும் நடக்கிறது மாதிரியே கிட்டுவுக்கும் சில இந்த அவன் அதுக்கப்புறம் சல்லியர்கள்னு ஒரு படம் பண்ணியிருக்கான். அதில் நான் நடிச்சிருக்கிறேன். ஆகச்சிறந்த படம் அது. அந்த படம் அடுத்த மாதம் இல்லை, அதுக்கு அதுக்கு அடுத்த மாதம் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு இடையில இந்த ஆட்டி படத்தை இசக்கிக்காரன் அவர் கொடுத்துருக்காரு. இதுக்கு இடையில திடீர்னு தம்பியை காணோம், எங்கடா போயிட்டான் அப்படின்னு போட்டால் துபாய்க்கு போயிட்டான். ஏன்டா அப்படின்னு, அண்ணன் குடும்பம் நடத்தணும்னா பொழப்பு பார்க்கணும்னா அதனால சம்பாதிக்க போயிட்டேன்ட்டான். இந்த மாதிரி கலைஞர்களை இந்த நம்ம தயாரிப்பாளர்களும் தமிழ் சினிமா உலகமும் ஆகச்சிறந்த படைப்பாளிகளை நீங்கள் அலைய விடுறீங்க. அதில் நானும் ஒருத்தன் தான்.
வெற்றிமாறன் சார் வந்து நல்ல இந்த படத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட நான் கதை சொல்லி ஓகே பண்ணி ஒரு ஆக சிறந்த சினிமா எடுத்துருவோம் அப்படின்னு நம்பி அப்புறம் க இந்த கொரோனா காலகட்டத்தில் அதை செய்ய முடியாமல் போச்சு. இருந்தாலும் உறுதியாக ஒரு மிகச்சிறந்த சினிமாவை கொடுப்போம். இப்போ இந்த மாதிரியான படைப்பாளிகளை, அதுவும் குறிப்பாக தமிழ் தேசிய சிந்தனை உள்ள படைப்பாளிகளை இதை வந்து நம்ம கை தூக்கி விட்டு அவர்களை ஆகச்சிறந்த படைப்புகளை உருவாக்குறதுக்கு எல்லாரும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன். எஸ்எஸ்கே கார்வண்ணன் வந்து பெட்டிக்கடைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன். இந்த படத்தில் என்னன்னு தெரியல, நானே நடிக்கிறேன், நீ எல்லாம் நடிக்கிறேன், நான் நடிக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நடிச்சிருந்தாரு. நல்லாவே நடிச்சிருந்தாரு, சிறப்பாக இருந்தது. இந்த படம் வந்து பெண்களின், தமிழ் பெண்கள் அப்படின்னா அவங்க அடிமைப்பட்டவர்கள் அப்படி இது பண்ணுவாங்க அப்படின்னலாம் இல்லாமல் அறமா வீரமா நுட்பமான அறிவுள்ள ஒரு பெண்களை இந்த படத்தில் தம்பி காட்டியிருக்கிறான். இது ஒரு வரலாற்றை மீண்டும் நம்ம கண்ணுக்கு காட்டுறது மாதிரியான ஒரு படைப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைந்த செலவில் பெரிய படம். நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது மாதிரி இருக்கும். என் தம்பி சாட்டை, நம்ம கார்ட்டூனிஸ்ட் பாலா, மேடையில் இருக்க எங்கள் அண்ணன்கள், அவர் சுகா, அவர் வந்து எனக்கு பேராக வந்து நல்லா ரொம்ப தெரியும். எழுத்தாளர் ஞா நம்ம தங்ஸுங்கிற ஞானியும் வெற்றிமாறன் சாரும் அடிக்கடி சந்திச்சு பேசும்போதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் மேடையில் இன்றைக்கி தான் சந்திக்கிறோம். இதற்கு மேலே வந்து எங்கள் அண்ணன் தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை, அவர் தமிழினத்தின் மொத்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வார் என்று மொத்த தமிழினமும் நம்புது. திரையுலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் தமிழ் தேசிய அரசியலால் சரி செய்து ஒப்பற்ற கண கலைஞர்களை உயர்த்தி விடுவார் என்று நான் நம்புகிறேன். அதற்காக அண்ணன் அதை கோரிக்கையாக வச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்.